நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டு சந்தையில ஜெர்சி கிராஸ் பிரீடு சந்தை கிடாரி கன்று ஒன்று வாங்கியிருக்காங்க.
அப்படி வீடியோ எடுக்கிறாங்க. விலைக்கு பரவாயில்ல.
என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க என்ன ஏதுன்னு கேட்டலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த மாடு நீங்க வாங்கிருக்கீங்களா கிடாரி?
வாங்கியிருக்கிறேங்க.
இது எத்தனை மாசம் கிடாரிங்க?
இது ஒரு வருஷம் கிடையாதுங்க.
ஒரு வருஷம் கிடாரி. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு ஐயா முடிச்சீங்க?
17,500 ரூபாய்க்கு வாங்கினாங்க.
17,500க்கு. என்ன ரேட்டு சொன்னாங்க அவங்க?
22 ரூபா சொன்னாங்க.
22 ரூபா சொல்லி 17,500க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வளர்ப்புக்கு?
வளர்ப்புக்கு தாங்க வாங்கியிருக்கேன்.
இந்த மாதிரி முதல்ல வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கிறேங்க.
எப்படி பாலெல்லாம் எத்தனை கொடுக்குங்க?
பாலெல்லாம் 5 நாளும் கறக்குங்க.
5 நாள் கறக்கும்.
கறக்கும்.
வீட்டுக்கு தகுந்த மாடு.
வீடு தகுந்த மாடு.
சரி சரிங்க. விலை எப்படிங்க? வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு பரவாயில்லைங்களா?
இந்த சந்தைக்கு பரவாயில்லங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி ஓகேங்க. நீங்க எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் மணப்பாறை பக்கத்துல இருந்து வர்றோங்க.
இங்கே லோக்கலே தான்.
லோக்கல் தாங்க.
சரி, உங்க பேரு?
கண்ணன்.
கண்ணன். சரிங்க, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். புதன்கிழமை காலையில நடக்கிற சந்தை இது. வளர்ப்பு கிடாரிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். புதன்கிழமை காலையில பார்த்தீங்கன்னா நல்லா தரமான வளர்ப்பு கிடாரிகள் நிறைய விற்பனைக்கு வரும். ஓகே, இது வந்து திருச்சி மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. வளர்ப்பு கிடாரிகள் பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியா ரேட் டிஃப்ரெண்ட் வரும். நல்ல ஹை குவாலிட்டியில வேணாலும் வாங்கிக்கலாம், நல்ல லோ ப்ரைஸில் வேணாலும் வாங்கிக்கலாம். இன்னைக்கு வந்து லோ ப்ரைஸ் எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ஆகுது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, அப்படியே பதிவு போயிடுவோம். அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஜெர்சி கிடாரி கன்று ஒரு 3 கன்று வச்சிருக்காங்க. 3ல பார்த்தீங்கன்னா ஒன்று பொடி கன்று, ஒன்று கொம்போடு இருக்கு. ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்கலாம். அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் சொல்லிடுங்க.
என்ன டீட்டெயில்?
தம்பி வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கம். நாங்கள் வேடசந்தூர் பக்கத்துல இருந்து வரோம்.
வேடசந்தூர். இப்போ வந்து 3 கிடாரி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன விலை வருது ஒவ்வொன்றும்?
முதல் ஏரியா இது 18 ரூபா சொல்றோண்ணா.
இது மொட்டை மாடா?
ஆமாண்ணா.
கொம்பு வராது,
கொம்பு வரும்னா அந்த கிருமார் மாதிரி வரும்.
கிருமாரி மாதிரி வரும். சரி சரி.
இது சின்ன கண்ணோட்டி 9 ரூபா சொல்லுதுண்ணா.
9 ரூபா. இது எத்தனை மாசமான கண்ணு குட்டிமா?
இது ஒரு 9-10 மாசம் இருக்கணும்.
9-10 மாசம் இருக்கும்.
ஆ,
சரி சரி. அது மாதிரி அந்த பெருசு கொம்போடு இருக்கிறது 25.
அது 25 ரூபா சொல்லுதுண்ணா.
அது எத்தனை மாசம் இருக்கு?
நல்ல நெட்டு போக்கான மாட்டா, ஒரு வருஷம் இருக்கணும்.
ஒரு வருஷமான கண்ணு. இது
ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கு. நல்ல நெட்டான மாடு. நல்ல
வாங்கிட்டு போனா இன்ஜெக்ஷன் பண்ணலாமா? பழம் விட்டுருச்சா?
இன்னும் இல்லைண்ணா, அது இல்லைண்ணா.
இன்னும் இல்லை, ஒரு 6 மாசம் ஆகும்.
இன்னும் டைம் ஆகும். இன்னும் 6 மாசம் ஆகும்.
இது என்னென்ன ரகத்துல சேரும்? ஜெர்சியில சேராது.
ஜெர்சியில வராது, அந்த கிராஸ்ல ஊசி போட்டது அந்த கிராஸ்ல போட்டது.
அந்த நாட்டு மாடு கிராஸ்ல சேரும்.
இல்ல நாட்டு மாடுல கிருல சிந்து மாட்டு கட்டு தான் கிருல இது வந்துடும்.
நாட்டு மாடு பிளஸ் அதான் சிந்து கிராஸ்ல சேருமா?
ஆ, கொம்பு வந்து சிந்து மாட்டாட்ட வராம கொஞ்சம் அகலமா வரும், விரிஞ்ச மாதிரி.
சரி சரி. இந்த அகலமா வரும். இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது 14 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
14 ரூபா வந்தா கொடுக்கலாம்.
ஆ ஆ சரி.
சரி ஓகேம்மா, ரொம்ப. அப்படியே பார்த்தோம்னா ஐயா பொடிக்கன்னு ஒரு 3 கொண்டாந்துருக்கிறாரு.
என்ன ரேட்டுன்னு தெரியல. இதுல பார்த்தோம்னா இதுல ஒரு 3 பொடிக்கன்று இருக்கு. ஐயா இதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா? இந்தாங்க இந்தாங்க. என்ன விலை வருங்க?
12 ரூபா வருங்கய்யா. 12 ரூபா.
12.
ஆ,
எத்தனை ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குங்களா?
6 மாதம் இருக்கும்.
6 மாசம் கண்ணு 12 ரூபாய்க்கு மேல வரும்.
ஆமாம்.
ஒவ்வொன்றும் பேசினா அனுசரித்து தரலாம்.
ஆ
பேசினா விலை கட்டுப்படி யாருமா இருந்தா கம்மி பண்ணி தருவீங்க.
ஆ தருவோம்.
தருவீங்க. சரி ஓகேங்க ஐயா. அப்படி இதில் பார்த்தோம்னா பொடிக்கண்ணு 3 கண்ணு வச்சிருக்கிறாரு. ஐயா இதெல்லாம் என்ன விலை வரும் பொடிக்கண்ணு?
ஒரு 5.5 6 5.5.
5.5 6 தான் வரும். சரி சரி. இது எத்தனை ஒரு 3 மாசம் கண்ணு இருக்குமா?
ஒரு 4-5 மாதம்.
4 மாசம் 5 மாசத்துக்குள்ள இருக்கும். ஒரு 3 கண்ணு இருக்கு. எல்லாமே பொடி கண்ணு. 4 மாசம் 5 மாசம் இருக்குன்னு இருக்காரு. ஒரு 5 ரூபா 6 ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருந்தாரு. அப்படி இதுல பார்த்தோம்னா தம்பி இது என்ன நாட்டு மாடா? நாட்டு கண்ணு, நாட்டிலேயே கிராஸ்.
நாட்டுல கிராஸ்.
கிடாரி கண்ணா?
கிடாரி
என்ன வாங்கிறீங்களா விக்கிறக்கா?
வாங்கி விற்கிறேன்.
வாங்கி விக்கிறதுக்கு. இல்ல நீங்க இப்ப விக்கிற கொண்டாந்துருக்கீங்களா?
விற்கிறது.
என்ன ரேட்டுமா வருது இது?
இது நான் வந்து 4000 கொடுத்துடலாம்.
4000 ரூபா கொடுத்துறேன். எத்தனை ஒரு மாசம் 2 மாசம் இருக்குமா?
அது 4-5 மாசம் இருக்கு.
4-5 மாசம் இருக்கு. சரி சரி. ஏன்னா பால் முடிவு இல்லை, அதனாலதான் கேட்டேன்.
இல்லை, இது பால் முடிஞ்சிருக்கேன். மேய்ச்ச கண்ணுட்டி.
மேய்ச்ச கண்ணு குட்டி.
இந்த கண்ணுட்டி மேய் மேய்ச்ச கண்ணுட்டி.
ஓ மேய்ச்ச கண்ணு குட்டி தான்.
அதெல்லாம் இறப்பு.
5 ரூபா சொல்றீங்க.
ஆ.
சரி ஓகேம்மா. அதே மாதிரி ஜெர்சியில சேர்ற சட்டக்கண்ணு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. எடுக்க வேணாமா? ஆனா இது என்ன ரேட்னா வரும்? 12 ரூபா சொன்னீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
அவர் 5 ரூபாய்க்கு கேட்கிறாரு.
5 ரூபாய்க்கு கேக்குறாரு. சரி சரி. இது எத்தனை ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குமா? 6 மாசம் இருக்கு. 12 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க ஜெர்சி. சரி ஓகேண்ணா. அது போக பொடிக்கண்ணு நிறைய வரத்து இருக்கு. ஜெர்சி கருப்பு சட்டை இருக்கு, நெத்தி சுட்டியோடு இருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன விலை வரும்? ஒவ்வொன்றும் என்ன விலை வரும்? என்ன வெட்டி எடுக்கிறாரு.
பேட்டி அடிக்கிறாரு.
ஆனா இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
இந்த கண்டு ஒரு கண்டு 7000 ரூபாய் சொல்றாரு.
7 ரூபா சொல்றாங்க. எத்தனை ஒரு 3 மாசம் கண்ணு இருக்குமா?
என்ன ஒரு 8 மாசம் ஒரு வருஷம் அனுசரிச்சிடலாம்.
ஒரு வருஷத்துக்கு பக்கமா இருக்கும்.
10 மாதம்.
இந்த மாதிரி கன்று வேணா இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
வாங்கலாம்.
இன்னைக்கு வந்து விற்பனையெல்லாம் எப்படி போகுது?
நார்மலா போகுது, ரொம்ப ஒரு அதிகமான விலைவாசி இல்லை, நார்மலா.
அதிகமா விலைவாசி இல்லை, நார்மலா ஏதாவது வித்துக்கிட்டு இருக்கு. சரி ஓகேண்ணா. 4 மாசம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா எருமையிலே நாட்டு எருமையிலே பொட்டக்கண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஒரு 4 மாசமான பொட்டக்கண்ணு 3 கண்ணு கொண்டாந்துருக்காங்க. 3 சேர்ந்து ஒரு 31 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க நல்லா ஜம்முன்னு இருக்கு.
இது வந்து பால் அளவுல எத்தனமா கொடுத்தது தாய்?
பால் தெரியல, வாங்கினது வியாபாரம்.
பால் தெரியல. வாங்கிட்டு வந்த வியாபாரத்துக்கு. இந்த மாதிரி எருமை கண்ணு வேணா, இல்ல பெரிய பெரிய எருமை கண்ணு மாடோட வேணா கிடைக்குமா?
பெரிய கண்டா மட்டும், சின்ன கண்டு தான் வாங்கும். பெரிய கண்டு
சின்ன கண்ணு தான் வாங்குவீங்க. வளர்ப்பு கிடாரி மட்டும்தான். சரி ஓகே. என்ன ரேட்டு ஃபைனல்னா இது கொடுப்பீங்க?
31 ரூபா சொல்றாங்க, 30 ரூபா சொல்றாங்க, 25 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
30 ரூபாய்னா ஃபைனல் கொடுப்பீங்க. 25 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. சரி ஓகே. இந்த மாதிரி எருமை கண்ணு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்குறதானே, எப்பயாவது வாரம் வாரம் தான் வாங்குவோம். எப்போ அதான் எப்பயாவது வாங்க.
வாரம் அதான் வாரம் வாரம் தான். ஏன்னா இப்ப நிறைய பேர் வந்து எருமை கண்ணு கிடைக்கிறதுன்னு சொல்றாங்க, அதுக்கு தான் கேட்குறேன். சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சரி ஓகேம்மா. அப்படி இதில் பார்த்தோம்னா ஜெர்சி கிடாரி சேல்ஸ்.
கண்டிப்பா வரேன்.
ஆனா இது என்ன விலை வரும்ண்ணா? இது என்ன விலை வரும்?
இதா
12 ரூபா சொன்னான்.
இந்த பேசு.
12 ரூபா சொன்னேன்.
12 ரூபா சொன்னீங்க. என்ன ரேட்டு கேக்குறாங்க?
9 ரூபா கேட்குறாங்க.
9 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்கும்?
ஒரு வருஷம் கண்டிருக்கான்.
ஒரு வருஷம் கண்ணு. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆ,
வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
இப்போ வளர்த்து கொண்டு வரோம்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. இந்த மாதிரி எறும்பு கிடாரி கண்ணு எத்தனை வச்சிருக்கீங்க வீட்டுல?
ரெண்டு இருக்கு.
இன்னும் 2 இருக்கு. இது தேவையான உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தையில தான் வாங்கினா
சந்தையில வந்து வாங்கிக்கலாம். நீங்க எத்தனை படிக்கிறீங்க?
6.
6th. School leave விட்டாங்களா? அதான் ஜாலியாக டூர் வந்தீங்க. சரி ஓகேம்மா. உங்க பேரு?
அஜித்.
அஜித். சரி. அது போக கிடாரி கன்றுகள் நிறைய வரத்து இருக்கு. ஒரு 6 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சட்டக்கன்று எல்லாமே பாருங்க ஜம்முன்னு இருக்கு. அது இப்படி பொடிக்கண்ணை பார்த்தது போதும். அப்படியே கொஞ்சம் பெரிய கண்ணுக்கு போகும். பெரிய சைஸ் இருக்கிற கிடாரி போயிடுவான். இதில் போக போக பெருசுதான். செவலை நாட்டு மாடு கிராஸ் நினைக்கிறேன். ஆனா இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட்னா வரும்? விலை சொல்ல மாட்டேங்கிறீங்களா? பேசவே மாட்டேங்கிறீங்களா? சரி ஓகே. அப்படியே காஞ்சிட்டு ஓட்டு போயிடுறேன். இந்த மாதிரி கிடாரி கன்றுகள் வேணா இங்க வந்தா வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஒரு 6 மாச கண்ணு இருக்குமா? அதெல்லாம் தெரியாது. அந்த அளவு போய் கேட்டுக்க முடியுங்களா? அப்படி இந்த பார்த்தோம்னா இந்த மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம காமிச்சிட்டு இதுலயே போயிடலாம். இந்த செவல கிடாரி என்ன ரேட்னா வரும்? சொல்லுடே. ஏன்னா கிடாரி என்ன ரேட் வரும்?
20 ரூபாய்யா.
20 ரூபா. எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பல்லெல்லாம் போடல.
எத்தனை மாசம் இருக்கும்?
இது வந்து ஒரு வருஷத்துக்கு என்ன
ஒரு வருஷத்துக்கு என்ன 20 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
17 ரூபான்னு கொடுத்தாங்க.
17 ரூபாய்னா கொடுக்கலாம் ஃபைனல். இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
10 கொண்டாந்து 4 போச்சுன்னா 6.
இன்னும் 6 இருக்கா? இதெல்லாமே உங்களுக்கு தானா? இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வரும்?
இது வந்து 8 ரூபா சொல்றாரு.
8 ரூபா.
அவருக்கு வந்து
அவரு ஒண்ணு. சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆளு எல்லாம் வியாபாரம் கொஞ்சம் மந்தமா இருக்கு காட்டி பேசுற கண்டிஷன் இல்லை. பாக்குறதுக்கு நல்லா நெட்டு போக ஜம்முன்னு இருக்கு கிடாரி. அதுலயும் செவல சட்டை ஒண்ணு வந்திருக்காங்க, சட்டை கண்ணு. ஐயா இதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா?
இதெல்லாம் 20 ரூபா, 20,000.
இந்தாங்க, அப்படியே புடிங்க,
நம்மள பேசிட்டு
பரவாயில்லைங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
இந்த ஊர் மணப்பாறை தான்.
மணப்பாறை. ஏதாவது ஃபார்ம் வச்சிருக்கீங்களா?
அதே வியாபாரி.
ஃபார்மா இல்ல வியாபாரியா? வியாபாரி. இது வந்து எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
இது ஒரு வருஷத்துக்கு ஆ 20 ரூபா.
ஒரு வருஷம் கண்ணு. 20 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. அது அந்த செவலைங்க,
இது அவங்களுக்கு தான் கேட்கணும்.
அது அவருதா?
அவங்களுக்கு நம்ம சொல்ல முடியும்.
சரி சரிங்க. இன்னைக்கு எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
நாங்கள் நேற்று கொண்டாந்து ஒரு 5-6 வித்தான். ஒன்று ஒன்று ரெண்டு இந்த அங்கே ரெண்டு நிற்க மூணு நிற்கிது.
இங்க 3 நிக்குது. சரி சரி.
ம்
இந்த மாதிரி கண்ணு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தையெல்லாம் வாங்கணும்,
சந்தைக்கே வந்துக்கலாம், அதான் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. வந்து நம்ம வாட்டில் பார்த்து பிடிச்சதை வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி சரி. இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
இதான் 20 ரூபா கொடுப்போம்.
20 ரூபாய்க்கு கம்மினா ஆகாது.
ஆகாது.
சரி சரி சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ம் ஆ சரி.
அப்படியே பார்த்தோம்னா இது செவல சட்டை. அது போக பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டாந்துருக்காங்க ஜெர்சிலேயே. இந்த ஜெர்சி என்ன ரேட்மா வரும்?
அது 35 ரூபா.
35. அது என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, கண்ணெல்லாம் செவல மாதிரி.
ஆமாம், சார்ஜ் கிடைக்காது.
அது கொஞ்சம் குவாலிட்டியான ஜாதிங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாண்ணே.
பால் அதிகமாக கொடுக்குமா இந்த மாதிரி பிரீடு? சரிம்மா. இதெல்லாம்
இது 25 ரூபா.
இது 25.
ஆ 25 26.
இதெல்லாமே 25 ரூபா தரத்தில் இருக்கிறது. எல்லாமே பழம் விடுற கண்டிஷன் இருக்கா?
ஆமாண்ணே.
சரி சரி. இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? கிடாரி 5 ரூபாய் கொண்டாந்தீங்க.
இது நாங்கள் ஒரு 5 மாதம் கொண்டு வந்தோம்.
விற்பனையில எப்படி போகுது?
இப்போ சுமார்
சுமார் போன வாரம் இந்த அளவு கூட இல்லை. போன வாரம்ல எலெக்ஷன் காட்டி சுத்தமாக வியாபாரம் இருந்துச்சு.
ஆமாண்ணே, போன வாரம். ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி கடாரிகள் கன்றுகள் வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ வாங்கிக்கலாண்ணே.
இல்லை இங்க சந்தைக்கே வந்துருவீங்களா? வாரம் வாரம்
இல்லை வீட்டிலே வச்சுருப்போம், சந்தையில்.
சந்தையில வந்து வாங்கிக்கலாம். சரி, அப்படியே உங்க நம்பர் இருந்தா கொடுத்துருங்க.
ஆ
இதே என்ன கெடாரி மட்டும் தான் பண்றீங்களா, பெரிய பெரிய மாடு பண்றீங்களா?
இல்லை கிடாரி வேணா வாங்கி தருவோம், கிடாரி வச்சுப்போம். பால் மாடு கேட்டால் பால் மாடு வாங்கி தருவோம்.
வாங்கி தருவீங்க.
ஆ
அதுலயே ஹெச்எப் அந்த மாதிரி எல்லாம் பண்றீங்களா? இல்ல அதிகமா பால் கொடுக்குற மாதிரி அந்த தரத்துல யாரு கேட்டா வாங்கி தரலாம்.
ஆ பண்ணுவோம். ஆ யாரும் கேட்டாங்கன்னா வாங்கி தருவோண்ணே.
சரி ஓகே.
ஆ
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
95 97 03 81 35.
81 35.
ஆ சூர்யா.
பேருங்க? சூர்யா. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. ஓகே
இங்கே இங்கே பாருடா,
தம்பி வணக்கம். ஏன் ரொம்ப வெக்கப்படுற அப்படி? ஆனா இங்க பாரு, ஏய் பேசணும்னு ஆசைப்படுற அப்புறம் வெக்கப்படுற.
இங்கே பாருடா, அங்கே பாருடா,
இங்க பாருங்க,
அங்கே பாரு.
திரும்பவே மாட்டேங்கிற அப்படி. சரி ஓகேண்ணா. சரி ஓகே, இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நேற்றுக்கு அவங்ககிட்டயே சொல்லி கண்ணு கொண்டாந்த உடனே பார்த்தோன்னே, டேய் இதில் உங்க குடும்பம் நல்லா இருக்கும்டா.
மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம் நண்பர்களே.
நிரம்பாருங்க.
கண்ணுக்குட்டி ரொம்ப சேட்டைக்காரனாக இருக்கிறேன், இப்போ தான் சூட்டி பாக்குறேன்னு நினைக்கிறேன். ஆள் நிற்கவே மாட்டேங்கிறேன்.